எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகில. அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. எல்லாம் இருந்து ஏதும் இல்லை நாட்டிலே, பணம் இருப்பவனுக்கு ஆசை ஏதும் குறையல்ல. எல்லாம் இருந்து ஏதும் இல்லை நாட்டிலே, பணம் இருப்பவனுக்கும் ஆசை ஏதும் குறையல. அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகில. பதவி இருக்கு கடமை செய்ய மறுக்கிறான், மனுஷன் பணத்தை மேலும் சேர்த்து வைக்க துடிக்கிறான். பதவி இருக்கு கடமை செய்ய மறுக்கிறான், மனுஷன் பணத்தை மேலும் சேர்த்து வைக்க துடிக்கிறான். சம்பளத்தை இலவசமா நினைக்கிறான், அவன் கிம்பளத்தை சம்பளமா வாங்குறான். சம்பளத்தை இலவசமா நினைக்கிறான், அவன் கிம்பளத்தை சம்பளமா வாங்குறான். அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகில. பாவம் செஞ்ச பிறகு பூசை செய்கிறான், பரிகாரம் செஞ்சு பாவம் போக்க நினைக்கிறான். பாவம் செஞ்ச பிறகு பூசை செய்கிறான், பரிகாரம் செஞ்சு பாவம் போக்க நினைக்கிறான். பெற்ற தந்தை தாயை காக்க மறுக்கிறான், அவரை பிரிச்சு வச்சு தனியே வாழ துடிக்கிறான். பெற்ற தந்தை தாயை காக்க மறுக்கிறான், அவரை பிரிச்சு வச்சு தனியே வாழ துடிக்கிறான். அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகில. காதல் செஞ்சு கணவன் மனைவி ஆகிறார், மோகம் முடிஞ்ச பின்னே வேறு துணையை தேடுகிறார். காதல் செஞ்சு கணவன் மனைவி ஆகிறார், மோகம் முடிஞ்ச பின்னே வேறு துணையை தேடுகிறார். பிள்ளை பெற்று கொள்ள மட்டும் துடிக்கிறார், அவரை பேணி வளர்க்கும் போது முகத்தை சுளிக்கிறார். பிள்ளை பெற்று கொள்ள மட்டும் துடிக்கிறார், அவரை பேணி வளர்க்கும் போது முகத்தை சுளிக்கிறார். அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே.
பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறான், அவன் பதவி வந்த பிறகு பழத்தை மறக்கிறான். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறான், அவன் பதவி வந்த பிறகு பணத்தை மறக்கிறான். பணத்தின் மேல ஆசை வச்சு பாவம் செய்கிறான், பாதை எங்கு குழிய வெட்டி மூடி மறைக்கிறான். பணத்தின் மேலே ஆசை வச்சு பாவம் செய்கிறான், பாதை எங்கு கொடிய வச்சு மூடி மறைக்கிறான். அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. காவலனோ திருடன் பக்கம் நிற்கிறான், உயிர் காக்க வந்த மருத்துவனோ பணத்தை கறக்க நினைக்கிறான். காவலனோ திருடன் பக்கம் நிற்கிறான், உயிர் காக்க வந்த மருத்துவனோ பணத்தை கறக்க நினைக்கிறான். கல்வியெல்லாம் வணிகமாச்சு நாட்டிலே, கெட்ட கள்ளும் அரசு விக்கலாச்சு ரோட்டிலே. கல்வி எல்லாம் வணிகமாச்சு நாட்டிலே, கெட்ட கள்ளும் அரசு விக்கலாச்சு ரோட்டிலே. அதை எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. மதங்கள் என்னும் போத ஏறி கிடக்குது, நாட்டில் மந்திரங்கள் பூசை மட்டும் நடக்குது. மதங்கள் என்னும் போத ஏறி கிடக்குது, நாட்டில் மந்திரங்கள் பூசை மட்டும் நடக்குது. சாதி சொல்லி வேற்றுமைகள் வளருது, பேசும் மொழியின் பேரில் பேதமெல்லாம் பெருகுது. சாதி சொல்லி வேற்றுமைகள் வளருது, பேசும் மொழியின் பேரில் பேதமெல்லாம் பெருகுது. அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. படிப்பறிவு படிப்பறியா குறையுது, இங்கு பார்க்கும் அறிவு மட்டும் தானே வளருது. படிப்பறிவு படிப்படியா குறையுது, இங்கு பார்க்கும் அறிவு மட்டும் தானே வளருது. பார்ப்பதெல்லாம் உண்மை என்று நினைக்குது, அதை பகுத்தறியும் முறைகள் எல்லாம் மறையுது. பார்ப்பதெல்லாம் உண்மை என்று நினைக்குது, அதில் பகுத்தறியும் முறைமை எல்லாம் மறையுது. அதை எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே.
கார்ப்பரேட்டு தான் நாட்டை ஆளுது, அது சொல்வதுதான் இங்கே சட்டமாகுது. கார்ப்பரேட்டு தான் நாட்டை ஆளுது, அது சொல்வதுதான் இங்கே சட்டமாகுது. ஏழை சொல்லு அம்பலத்தில் ஏறல, அரசு ஏய்க்கும் நிலைமை இன்னும் இங்கே மாறல. ஏழை சொல்லு அம்பலத்தில் ஏறல, அரசு ஏய்க்கும் நிலைமை இன்னும் இங்கே மாறல. அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. எல்லாம் இருந்தும் ஏதுமில்ல நாட்டிலே, பணம் இருப்பவனுக்கும் ஆசை ஏதும் குறையல. அட எப்படித்தான் வாழுவதோ தெரியல, இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே. இந்த ஏச்சு பிழைக்கும் மனிதர் வாழும் உலகிலே.